கட்டாய மதமாற்றம் மனைவி உஷா குறித்து அமெரிக்க துணை அதிபர் சொன்னதை கவனிச்சீங்களா? எனது மனைவி பிறப்பால் இந்துவாக இருந்தாலும் விரைவில் கிறிஸ்தவத்தில் நம்பிக்கை வைத்து அதன் பக்கம் வருவார் என்று நான் உறுதியாக நம்புகிறேன் என அமெரிக்க துணை அதிபர் ஜே டி வான்ஸ் பேசியிருப்பது விவாதங்களை கிளப்பியிருக்கிறது. ஏற்கனவே கட்டாய மதமாற்றம் குறித்து சர்ச்சைகள் இருக்கும் நிலையில் வான்ஸின் பேச்சு அமெரிக்கா வாழ் இந்துக்களிடையே சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மிசிசிப்பி பல்கலைக்கழகத்தில் நேற்று டேர்னிங் பாயிண்ட் யுஎஸ்ஏ என்கிற தலைப்பில் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று மாணவர்கள் மத்தியில் பேசிய வான்ஸ் மாணவர்களின் கேள்விக்கும் பதிலளித்துள்ளார். ஒரு மாணவி, நீங்கள் கிறிஸ்தவர் மட்டுமல்லாது அமெரிக்கர்களாக இருப்பவர்கள் வெறுமனே தேசிய கொடியை மட்டும் வணங்குவது உண்மையான தேசப்பற்று அல்ல, கிறிஸ்தவ பாரம்பரியத்தை பாதுகாப்பதுமாகும் என்று பேசி வருகிறீர்கள். இப்படி இருக்கையில் உங்கள் இந்து மனைவி கிறிஸ்தவராக மாறிவிட்டாரா? அமெரிக்காவை நேசிக்க நான் ஏன் கிறிஸ்தவளாக இருப்பதை நிரூபிக்க வேண்டும் என்று கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு வான்ஸ் கூறுகையில், நான் நம்பும் கிறிஸ்தவ சுவிசேஷத்தை எனது மனைவியும் ஒரு நாள் நம்புவாள். அவள் இறுதியில் அங்குதான் வருவாள் என்று நான் நம்புகிறேன். உஷா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் என்னுடன் சர்ச்சுக்கு வருகிறார். அவள் சிறுவயது முதல் இந்துவாக வளர்க்கப்பட்டாள். இப்போது மத நம்பிக்கையற்றவராக இருக்கிறார். சர்ச்சில் என்னை தூண்டிய விஷயம் ஒரு நாள் அவளையும் தூண்டும் என்று நான் நம்புகிறேன். இறுதியில் அவள் கிறிஸ்தவத்தை நம்பாவிட்டாலும் அவளுக்கு சுதந்திரமான விருப்பம் இருக்கிறது. இதை கடவுளும் கூறியிருக்கிறார். எனவே எனக்கு இது பிரச்சனை இல்லை என்று கூறியுள்ளார். தற்போது வரை வான்ஸ் மற்றும் உஷா தம்பதியின் குழந்தைகள் கிறிஸ்தவ முறைப்படி வளர்க்கப்பட்டு வருகிறார்கள். அவர்கள் கிறிஸ்தவ பள்ளியில் பயின்று வருகிறார்கள். அமெரிக்காவில் ஏற்கனவே இந்து மதத்திற்கு பரவலாக எதிர்ப்பு இருக்கிறது. குறிப்பாக இந்திய வம்சாவளிகளான துளசி காப்பர்ட், காஷ் பட்டேல் போன்றோர் தீபாவளி வாழ்த்து தெரிவிக்கும் போது, தீபாவளி அமெரிக்கனுக்கு எதிரானது, எங்களது நாட்டை விட்டு செல்லுங்கள் என்றும் இயேசுவை தேடுங்கள், அவர்தான் ஒரே வழி என்றும் சோசியல் மீடியாக்களில் பரவலாக கருத்துகள் தெரிவிக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் வான்ஸின் கருத்துகள் அமெரிக்காவில் விவாதங்களை கிளப்பியிருக்கின்றன. குறிப்பாக வான்ஸ் உஷா திருமணம் இந்த வேத முறைப்படிதான் நடந்தது என்றும், ஆனால் இப்போது வந்து உஷாவை கிறிஸ்தவ மதத்திற்கு மாற்ற வேண்டும் என வான்ஸ் முயற்சிப்பதாகவும் பேச்சுக்கள் எழுந்திருக்கின்றன.